அவன் ஒரு கொலை செய்யலாம் அப்படின்னு ஒரு வீட்டை நோக்கி போகிறான். அவன் கொலை செய்ய நினச்ச அந்த பெண் ஒரு 45 வயசு உள்ள ஒரு பெண்மணி. அவன் அந்த வீட்டுக்கு போய் யாருக்கும் தெரியாமல் அவளை கொலை செய்யணும். ஏன்னா இப்போ அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டா, அவள் மட்டும் தனியாக இருப்பாள் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதனால் அதை கொலை செய்யறதுக்கு போகிறான். ஏன் அப்படின்னா வந்து அந்த பெண் வந்து ஒரு கொலை பண்ணியிருக்கா சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசில், அதாவது இவனோட சின்ன வயசில் ஒரு கொலை அந்த பொண்ணு, அந்த லேடி பண்ணியிருக்காங்க. யாரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய மகளை, தன்னுடைய சொந்த மகளை வந்து ஏதோ காரணங்களுக்காக கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணிவிட்டு அது பால் கொடுக்குறப்ப விக்கிக்கிட்டு செத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்பி அந்த அடக்கம் பண்ணிடுறாங்க. அவங்களும் அழுது இது பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி, ஆனால் அது ஒரு கொலை அப்படின்னு இவனுக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே சந்தேகம் இருக்குது. அதனால் வந்து இவன் வந்து அவளை கொலை பண்ணணும் அப்படின்னு அவள் வீட்டை நோக்கி போகிறான். இந்த வீட்டில் வந்து கதவை திறக்கிறான். இவன் கதவை தட்டினோடனே அவள் திறக்கிறான். அவனுக்கு வந்து அவளை தெரியும், ஆனால் அவளுக்கு இவனை தெரியாது. ஏன்னா அவன் சின்ன வயசுல இருந்து அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. இப்போ வந்து வளர்ந்து பெரியவனாக இருக்கான். அவன் வந்து ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கும். நேராக போய் அவளை கொலை செய்யலான்ட்டு உள்ளே போகிறான். தன்னை வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் சர்வீஸ் பண்ண வந்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை பார்க்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து உள்ளே அவளை கொலை செய்யலான்னு சொல்லிட்டு வெளியில் அந்த ஃப்ரிட்ஜ் ரூம்லேருந்து வெளியில் வந்து அவளை கொலை செய்ய போகிறப்போ அங்கே அவன் பார்க்குற காட்சி அதிர்ச்சியாக இருக்குது. அவள் கீழே விழுந்து கிடக்குறா. அவள் வந்து வாயிலெல்லாம் வந்து பால் நுர தள்ளி பால் வந்து வெளியில் வந்திருக்கு. அவள் வந்து பாலில் ஏதோ பூச்சியோ அல்லது ஏதோ விஷமோ கலந்துருக்கு, அல்லது ஒரு பூச்சி விழுந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சந்தேகம் வருது. அந்த துடிச்சிக்கிட்டு இருக்கா. இவன் அதை பார்த்துட்டு எதுவுமே செய்யாத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறான். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் கழித்து அந்த பேப்பரில் பார்க்குறப்ப வந்து பல்லி விழுந்த பாலை அருந்திய பின் சாவு அப்படின்னு அவன் பேப்பரில் வாசிக்கிறான்.